மழை அதிகமாக கொட்டது கொட்டும் மக்கள் வெள்ளத்தை வெற்றி பெற்று விட்டது மக்களுக்காக அண்ணா திமுக அத்தனை திட்டங்களும் நிறைவேற்றுவிடும் இது ஒரு நெல்ல புனிதமான இடம் ஏங்க விடுதலை போராட்ட தியாகி பாபு அம்மா காலத்தில் மணிமண்டம் கட்டப்பட்டது முதலமைச்சர் காலகட்டத்தில் அவர்களுக்கு சட்டமன்ற வளாகத்திலே திருவுருவத்தை திறக்கப்பட்டது இன்னும் பல திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிற அண்ணா திமுக உங்களுக்கு துணை நிற்கும் என்ற தெரிவித்து திமுக ஆட்சியில் விட்டது சீர்கிட்ட திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அதிமுக ஆட்சி வந்தது முற்றிலும் தவறு மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகம் அங்க வைத்தது அந்த காலகட்டத்தில் தான் நீட் தேர்வை கொண்டு வரப்பட்டார்கள் அதே போல சட்டொழுங்க அடியோடு சீர்கட்டது என்று நம்முடைய பாரத ஜனதா கட்சி தலைவர் குறிப்பிட்டார் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மக்களுக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றிய தீர்வோம் நேரத்தை தெரிவித்து விலைவாசு உயர்வு இன்றைக்கு கட்டுப்பாடு விலை உயர்வு அது மட்டும் இல்லாம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட பல திட்டங்கள் இந்த ஆட்சியிலே நிறுத்தி வைக்கப்பட்டுகின்றன இன்றைக்கு திருநெல்வேலி மாநகரத்திலே ஸ்மார்ட் சிட்டி திட்டம் நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றணும் இப்படி பல திட்டத்தை நிறைவேற்றி மக்களுடைய அன்பை பெற்ற அரசாங்கமா அதிமுக அரசாங்கம் திகழ்ந்தது வருகின்ற சட்டமன்ற தேர்தலே உங்களுடைய பொன்னான வாக்களை எங்களுடைய கூட்டணி வேட்பாளர்களுக்கு வாக்களித்து மாபெரும் வெற்றியை தேடித்தார்கள் என்று இருக்கிற கோப்பி வேண்டி கேட்டு மழை வர்றதுனால நீங்களும் நினைகிறீங்க நாங்களும் நினைகிறோம் ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அரசாங்கம் இது உங்களுடைய கட்சி திமுக பாரதிய ஜனதா கூட்டணி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி பெறும் திமுக ஆட்சி அமைக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடபெறுகின்ற